தற்போதைய அண்மை செய்தி, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. விம்கோ நகர் பணிமனை மீனம்பாக்கம் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல் இயங்குவதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. விம்கோ நகர் பணிமனை மீனம்பாக்கம் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல் இயங்குவதாக மெட்ரோ நிர்வாகம் தரப்பில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் சேவை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விம்கோ நகர் பணிமனை மீனம்பாக்கம் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல் இயங்குவதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐயப்பன் வழங்க கேட்கலாம். ஐயப்பன், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான நிலைய மெட்ரோ ரயில் சேவை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. சென்னை விமான நிலையம் செல்லும் மெட்ரோ ரயில் சேவையானது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் விளைவாக அதனுடைய சேவையானது தற்பொழுது பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல விம்கோ நகர் விமான நிலையம், அதனை அடுத்தபடியாக சென்னை சென்ட்ரல் பரங்கிமலை வழித்தடத்தில் மெட்ரோ ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் என்றும், அதாவது சென்னை சென்ட்ரலில் இருந்து விமான நிலையம் செல்லக்கூடிய நீல வழித்தடத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் சேவையானது தற்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல விம்கோ நகரிலிருந்து விமான நிலையம் செல்லக்கூடிய அந்த ஒரு மெட்ரோ ரயிலானது வழக்கம் போல் இயங்கும் என்றும், குறிப்பாக சென்னை சென்ட்ரலில் இருந்து விமான நிலையம் செல்லக்கூடிய அந்த ஒரு மெட்ரோ ரயிலானது தற்பொழுது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் விளைவாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதே போல சென்னை சென்ட்ரல் பரங்கிமலை வழித்தடத்தில் வழக்கம் போல் ரயில்கள் இயங்கும் என்றும், அதாவது இந்த ஒரு தடங்களுக்கு மெட்ரோ நிர்வாகம் வருந்துவதாகவும், குறிப்பாக சென்னை சென்ட்ரலில் இருந்து விமான நிலையத்திற்கு ஒரு நாளைக்கு சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் செல்லக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு நிறுத்தமாக விமான நிலையம் சென்னையில் மிகவும் முக்கியமான ஒரு மெட்ரோ ரயில் நிறுத்தமாக இருக்கக்கூடிய சூழலில் இது அந்த விமான நிலையம் செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறானது ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஏனெனில் மெட்ரோ ரயில் மூலமாக, அதாவது இலகுவாக செல்லக்கூடிய சூழலில், அதாவது வாகன போக்குவரத்து இன்றி விரைவாகவும் இலகுவாகவும், அதே போல அது சாலை மார்க்கமாக அல்லாமல் இலகுவாக செல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய மெட்ரோ அந்த ஒரு விமான நிலையம் அந்த ஒரு நிறுத்தத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் விளைவாக பல்வேறு விதமான பயணிகள் மிகவும் இடையூறுக்கு அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு விமான இந்த ஒரு மெட்ரோ ரயில் நிறுத்த சேவை பாதிப்பானது பயணிகளுக்கு கடும் இடையூறு அளிக்கும் விதத்தில் தற்பொழுது பார்க்கப்படுகிறது. இதனை பொறுத்தமட்டிலும் விமான நிலையம் வரக்கூடிய பயணிகள் சாலை மார்க்கமாகவும் அல்லது அருகில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ட்ரெயின் வழியாகவும் பயன்படுத்துமாறு மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இந்த தொழில்நுட்ப கோளாறு இது கூடிய விரைவில் சரி செய்யப்படும் என்றும், அதே போல சென்னை சென்ட்ரலில் இருந்து விமான நிலையத்திற்கு வரக்கூடிய அந்த ஒரு மெட்ரோ ரயிலானது வழக்கம் போல் செயல்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு சென்னை விம்கோ நகரிலிருந்து விமான நிலையம் வரக்கூடிய இந்த ஒரு வழித்தடத்தில் விமான நிலையத்தில் பல்வேறு விதமான கோளாறு ஏற்பட்டதன் விளைவாக தற்பொழுது அந்த ஒரு தடங்கலானது ஏற்பட்டிருக்கிறது. இது கூடிய விரைவில் சரி செய்யப்படும் என சென்னை மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மோனிஷா.
ஐயப்பன், தகவல்களுக்கு நன்றி.